அருளாளர்கள் 1000 வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
பிரச்சனையா? அறத்தால் தடுக்கலாம். கிரகம் பிடிச்சவன் வர்றான் பாரு என்று முன்னோர்கள் அடிக்கடி கூறும் ஓர் வார்த்தை பலரின் காதில் இன்று கூட கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. இதனை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு பிரச்சனைகள் கொடுத்து இங்கு ஆட்டி வைப்பது யார்? இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதற்கு காரணம்தான் என்ன? நாம் இங்கு சிலரால் ஏமாற்றப்படவும் காப்பாற்றப்படவும் காரணம் என்ன என்று பலருக்கும் பல கேள்விகள் இருக்கும். உண்மை என்னவெனில், நம்முடைய பிறப்பே ஓர் பிரச்சனைதான். அந்த பிரச்சனையை தீர்க்கவே நாம் பிறப்பெய்தி வந்துள்ளோம். சில பிரச்சனைகளை காலமே சரி செய்து விடுகிறது. சில பிரச்சனைகளுக்கு நாம் விடியல் தேடுவதை வாழ்வாக வாழ்கின்றோம். ஆக நமக்கு வேண்டியது பொறுமையும் நிதானமும் தான். எல்லாவற்றிற்கும் நம் வினைதான் மூலக்காரணம். நாம் செய்த நல்வினையின் தீவினையின் பிரச்சனைதான் நம்முடைய இப்போதைய பிறப்பு. நம் வாழ்வை நாம் தான் நடத்துகின்றோம் என்று நினைத்து வேண்டாத செயல்கள் செய்து மூடர்களாகவே வாழ்ந்து வருகின்றோம். இந்த அண்டத்தில் உள்ளதுதான் நம் பிண்டத்திலும் உள்ளது. அண்டத்தின் இயக்கமான அனைத்து கிரகங்களும் நம் பிண்டத்தில் இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றது. நாம் செய்த வினைக்கு தகுந்தவாறு அந்தந்த கிரகங்கள் நம்மை ஆட்டுவிக்கின்றது. இதை வைத்துத்தான் மனிதர்களின் இன்ப துன்பம் எனும் மாயை ஒரு சிலருக்கு மிகப்பெரிய துன்பங்கள் நடக்கும். அதனை நம் முன்னோர்கள் கிரகம் பிடிச்சவன் வர்றான் பாரு என்று அவர்களை பார்த்து கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அந்த அளவிற்கு நம் முன்னோர்கள் கிரகங்களை தெளிவாக உணர்ந்து வாழ்ந்து வந்தனர். நாம் வாழும்போது ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொன்று பிரதானமாக தெரியும். ஒரு காலகட்டத்தில் ஓடியாடி விளையாடுவதும் உண்டுகளிப்பதும், ஒரு காலத்தில் கூடி மகிழ்வதும், ஒரு காலத்தில் ஒரே இடத்தில் முடங்கிவிடுவதுமாக வாழ்க்கை ஓர் சுழற்சியால் முடிந்து விடுகின்றது. எல்லா காலத்திலும் கிரகங்களின் செயலும் நம்மை தொடர்ந்தே வருகின்றது. இப்படியான வாழ்வில் ஏதாவது சில துன்பம், நோய்கள் என பிரச்சனைகள் வரும்போது நாம் நிதானத்துடன் பொறுமையும் காக்க வேண்டும். கிரகங்கள் நகரும்போது அந்த பிரச்சனைகள் தானாகவே நீங்கிவிடும். அதுதான் கிரகங்களின் செயல்கள். கடவுள் யார் என்பதை உணராமல் கடவுள் மீது பாரத்தை போட்டுவிட்டு பொறுமையை இழந்து காப்பீடுகள் இருப்பதை நம்பி வேண்டாத மருத்துவங்கள் பல பார்த்து எதிர்வினை உண்டாக்கும் மருந்துகளை உள்ளெடுத்துக்கொண்டு நாம் தான் அதனை வினையாக மாற்றிவிடுகிறோம் என்பதனை நாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். கிரகங்கள் மாறும்போது சில இன்பம் துன்பமாக மாறும், சில துன்பங்கள் இன்பமாக மாறும். அதுதான் பேரண்டத்தின் நியதி. அதற்கு நம்மிடம் பொறுமையும் நிதானமும் தான் முக்கியம். இங்கு நம் ஆன்மாவைத் தவிர வேறெதுவும் நிரந்தரம் என்பது கிடையாது. வாழும் நாள் வரையில் நாம் நாமாக இருந்து நம்முடைய ஆன்மாவை உணர வேண்டும். ஆதலின் இங்குள்ள எதையும் பொறுமையுடன் அணுக வேண்டும். எல்லா உயிர்களும் நம்மை போன்றதென்று உணர்ந்து எந்த எதிர்பார்ப்புமின்றி நன்மைகள் பல செய்து பயணிக்கும்போது இந்த பேரண்டமே நம்மை ஆராதித்து மகிழும். எவரிடமும் பேதமின்றி பிறர் நலன் பேணி நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து அறவோராக வாழும்போது அந்த கிரகங்கள் நமக்கு இசைவானதாக மாறும். கரும வினைகளும் அகலும். அதன்பின் தன்னாலே மனமும் ஒடுங்கிவிடும். ஆக நாம் எப்போதும் எல்லோரிடமும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். இங்கு எதன் மீதும் அதீத பற்றுக்கொண்டு இருக்காமல் பிறரின் நலன் கருதி சிலவற்றை விட்டுக் கொடுக்க வேண்டும். பிறர் தேவையை நிறைவேற்றும் போது சிலருக்கு நாம் தேவைப்படுவோம். அதே நம்முடைய தேவையின் போது யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது என்று வாழ வேண்டும். அப்படி நாம் இயங்கும் போது கிரகநிலைகளே நமக்காக மாறும். நாம் அப்படி பிறர் தேவையை பூர்த்தி செய்யும் போது நமக்கான வினையை அந்த கிரகங்களே தீர்த்து வைக்கும். ஆக தனியாக நாம் போராடும்போதுதான் தன்னம்பிக்கையும் தானாக வளரும். தனித்து நிற்கும் போதுதான் பல உண்மைகள் நமக்கு புலப்படும். நம்முடைய தனிமை மட்டும்தான் நிஜம் என்று பயணப்படும் போது கிரகங்களே நமக்கு அருள் செய்யும். எல்லோரிடமும் சுயநலம் மட்டுமே வாழ்வாக இருப்பதால் அவர்களின் ஆசை கனவுகள் பாச பந்தத்தால் வினைப்பெருக்கி விடுகின்றதே தவிர நிம்மதியான வாழ்வு என்பது யாருக்கும் கிடைப்பதில்லை. எல்லாம் இருந்தாலும் போதுமென்ற மனம் இல்லாததால் வேண்டாத பாரத்தை ஏற்றி சுமப்பது எல்லோரின் வாழ்வாக இருக்கின்றது. இதனால் சுற்றமே வினையாகி விடுகின்றது. அதுவே பிறவி பிணிக்கும் வழியாகி விடுகிறது. ஏனெனில் இங்கு நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெரிவது அடுத்தவர்களின் குறைகளும் குற்றங்களும் தான். பிறரின் நிறைகுறைகளை நாம் உற்று நோக்கி கொண்டிருக்கும் போது நம்மை அறியாமலே நமக்குள் பிரச்சனைகள் உண்டாகிவிடுகின்றது. நமக்கு கிடைத்த இந்த வாழ்வு என்பது கிரகங்கள் அளித்த ஓர் மிகப்பெரிய பரிசு. அதனை நாம் துச்சமென மதித்து இங்குள்ள சடங்கு சம்பிரதாயத்தில் விழுந்து எதையும் இங்கு சாதிக்கப் போவதில்லை என்ற தெளிவு நமக்கு வேண்டும். எவரும் தங்களின் குற்றம் குறையை சீர்தூக்கி பார்ப்பதில்லை. எங்கும் ஆதாயம் கருதியே பயணிப்பதால் வினைகள் பெருகுகின்றதே தவிர வினைகள் முற்றுப் பெறுவதில்லை. எங்கும் அன்பாக மலர்ந்து நம்மை பிறர் அவமானப்படுத்தி பேசிய இடங்களில் அமைதியாக இருந்தால் இந்த கிரகங்கள் நம்மை ஓர் அவதாரமாக உருவெடுக்கவை, நம்மை வீழ்த்த நினைத்தவர்கள் எதிரில் நம்மை விஸ்வரூபம் எடுக்கவை, நாம் புண்பட்ட இடங்களில் மலரை போன்று நம்மை புன்னகைக்க வைக்கும். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் கிரகங்களின் காலநேரம்தான். இந்த உண்மையை உணராமல் கோபம், பொறாமை, ஆணவம், ஆசை என்ற உணர்ச்சி வாழ்வை வாழ்ந்து அதையே சிந்தித்து மூடர்களாக வாழ்ந்துவிடாமல் கிரகங்களை நாம் ஆட்படுத்த வேண்டும். நம்மிடம் இருப்பதை கொண்டு மகிழ்வான வாழ்வை வாழ வேண்டும். ஆக இங்கு நமக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் நாம் எதிர்வினை உண்டாக்காமல் அதனை அப்படியே விட்டுவிட்டாலே போதும். அந்த பிரச்சனைகளை கிரகங்களே தன்னாலே தீர்த்துவிடும். இந்த வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமெனில் இங்கு நம்மை கடந்து போனவைகள் என்றைக்குமே கடந்து போனவைகளாக கருத வேண்டும் என்பதை தெளிவாக உணர வேண்டும். கடந்து போனதை மீண்டும் நாம் நிலைநிறுத்தும் போது பழைய ஈர்ப்பையும் மதிப்பையும் பெற முடியாது. கிரகங்கள்தான் எல்லாம். அதன்படி எல்லாவற்றையும் சரியாக மாற்றியமை. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாம் அருள் நிறைந்த அருளாளர்களை வணங்க வேண்டும். எவ்வுயிரும் தம்முயிராக கருதி தன்னை உணர்ந்து இந்த கிரகங்களை தங்களுடன் பிணைத்துக் கொண்டவர்கள் நம் முன்னோர்களான siddhargal. அந்த அருளாளர்களின் அருளால் வந்தவர்கள் மகான்கள். அத்தகு அருளாளர்களை நாம் வணங்கி மகான்களின் ஜீவசமாதி சென்று வரும்போது கிரகங்களின் தாக்கங்கள் குறைந்து நம்முடைய மனதில் அமைதி குடிகொள்ளும். பல பிரச்சனைகள் மறைந்துவிடும். இதனை உணராதவர்கள்தான் பிறவிப்பிணியில் வீழ்கின்றனர். அதற்காகத்தான் siddhargal, மகான்கள், ஞானியர்களின் நட்சத்திர பட்டியலுடன் அருளாளர்கள் 1000 என்ற அற்புத நூல் சித்தர்களின் அருளால் படைக்கப்பட்டுள்ளது. அந்த நூலினை வாங்கி தகுந்த நட்சத்திரத்தில் வழிபட்டு கிரகங்களின் தாக்கங்களை குறைத்துக் கொள்ளலாம். இங்கு நாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்து இயற்கையோடு பிணைந்து வாழும்போது தன்னிலை உணர்வது மட்டுமன்றி நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தையும் இந்த பேரண்டத்தின் கிரகங்கள் கொடுத்தே தீரும் என்பதுதான் சத்தியமான உண்மை. இங்கு சுயநலம் மட்டுமே வாழ்வாக வாழ்வோரிடம் நாம் விலகி நின்றிட வேண்டும். ஏனெனில் நாம் அவர்களுடன் பயணிக்கும்போது அந்த கிரகங்களின் தாக்கங்கள் நமக்கும் வினையை தருவித்துவிடும். ஆக எத்தனை இடர் வந்தாலும் பொய்யான சடங்கு சம்பிரதாயங்கள் பரிகாரங்கள் செய்யாமல், சாதி சமயம் ஏழை பணக்காரர் என்ற பேதங்கள் இல்லாமல், யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறநலன் பேணும் வாழ்வை நாம் வாழ வேண்டும். அப்போது கிரகங்களின் பூரண அருள் கிடைக்கும். எந்த பரிகாரமும் இல்லாமல் பரத்தை நாம் அடையலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
அருளாளர்கள் 1000 வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 7397394174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.